அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கருள் தாதா வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக. ஓதாதையுற்ற கலைகள் அனைத்தையும் உணர்ந்தோய் வருக. ஒன்று இரண்டற்று இலகும் பரமானந்த சுகையல்பே வருக. இம்பர்தமை இரவா கதியில் ஏற்றுகின்ற இறையே வருக. எம்போல்வார் கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கண்ணே வருக. கண்ணிறைந்த களிப்பே களிப்பின் ஊறுகின்ற கனிவே வருக. கலைமதிதோய் வலகம் செறிந்த வடற்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்க மணியே வருக வருகவே. திருச்சிற்றம்பலம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்களுக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், வாழ்த்துக்கள், நன்றிகள். இன்று வள்ளற்பெருமான் எழுதிய உரைநடை பகுதியிலிருந்து ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்பது பற்றி வள்ளற்பெருமான் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பதை சிந்திப்போம். சுத்த சன்மார்க்கத்தின் முதல் சாதனமே ஜீவகாருண்ய ஒழுக்கம்தான் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். அதுவும் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு என்பதே ஜீவகாருண்ய ஒழுக்கம்தான் உறுதியாக வள்ளற்பெருமான் சொல்கிறாங்க. உலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்ட பெற்றுக்கொண்டவர்கள் நாம் அனைவரும் இந்த பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ள போதே அறிந்து அடைய வேண்டும் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். அந்த ஆன்ம லேபம் அந்த ஆன்ம லாபம் எது என்று நாம் அறிய வேண்டுமானால், எல்லா அண்டங்களையும் எல்லா புவனங்களையும் எல்லா பொருள்களையும் எல்லா ஜீவர்களையும் எல்லா ஒழுக்கங்களையும் எல்லா பயன்களையும் தமது பூரண இயற்கை விளக்கமாகிய அருட்சக்தியால் தோன்றி விளக்க விளக் விளங்கச் செய்து செய்விக்கின்ற இயற்கை உண்மை வடிவினராகிய கடவுளின் பூரண இயற்கை இன்பத்தை பெற்று, அவருடைய இயற்கையினுடைய இயற்கை உண்மை என்று வடிவினராக விளங்குகின்றன கடவுளினுடைய பூரண இயற்கை ஆகிய இன்பத்தை நாம் பெற்றுக்கொண்டு எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாமல் வாழ்கின்ற ஒப்பற்ற பெரிய வாழ்வே இந்த மனித பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபம் என்று அறிய உண்மையாக அறிய வேண்டும் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். இந்த மனித பிறப்பை பெற்றுக்கொண்டது என்ன லாபம்னா, அந்த ஆன்ம லாபத்தை அடைய அந்த இயற்கை உண்மை வடிவினராகிய கடவுளினுடைய பூர இன்பத்தை பற்றி என்னைக்கும் அழியாமல் வாழக்கூடிய வாழ்வை அடைவது தான் இந்த பிறவினுடைய பயன் என்று சொல்கிறார்கள். அடுத்ததாக இயற்கை இன்பத்தை பெற்று தடைபடாமல் வாழ்கின்ற அந்த பெரிய வாழ்வை எதனால் அடைய அடையக்கூடும் என்று அறிய வேண்டுமானால், கடவுளின் இயற்கை விளக்கமாகிய இயற்கை விளக்கம் என்று சொல்லக்கூடிய கடவுளினுடைய அருளை கொண்டே அந்த கடவுளினுடைய இயற்கை விளக்கத்தை நாம் அடைய முடியும் என்று, ஆன்ம லாபத்தை அடைய முடியும் என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். அந்த கடவுளின் இயற்கை விளக்கமாகிய அருளை நாம் எதனால் பெறக்கூடும் என்று அறி அறிய வேண்டுமானால் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் கடவுள் அருளை பெறக்கூடுமே அல்லாது வேறு எந்த வழியாலும் சிறிதும் பெறக்கூடாது என்று உண்மையாக அறிய வேண்டும். அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால்தான் அந்த அடைய முடிய இறைவனுடைய அருளை வேறு எதுனாலையும் பெற முடியாது என்று பெருமான் உறுதியாக சொல்கிறார்கள். அந்த கடவுள் அருளை ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் பெறக்கூடுமா பெறக்கூடும் அல்லாது வேறு எந்த வழியாலும் பெறக்கூடாது என்பது எப்படின்னாக்கா, அருள் என்பது கடவுளுடைய தயவு, கடவுள் இயற்கை விளக்கம், கடவுளுடைய இயற்கை விளக்கம் என்பது ஜீவகாருண்யம் என்பது. ஜீ ஜீவர்கள் தயவு, ஜீவர்கள் ஆன்ம விளக்க ஆன்ம இயற்கை விளக்கம். ஜீவர்களுக்கு நாம் உதவி செய்த ஜீவகாருண்யம் செய்த அந்த அவர்களுடைய தயவுதே ஜீவர்களின் ஆன்ம இயற்கை விளக்கம் என்று சொல்லப்படும். இதனால் அந்த அந்த தயவை கொண்டு ஜீவகாருண்ய ஒழுக்கம் செய்து ஜீவகாருண்யம் செய்து ஜீவர்களுடைய தயவை பெற்றுக்கொண்டால் அந்த அந்த தயவை கொண்டு விளக்கத்தை பெறு பெரு தயவை பெறுதலும் விளக்கத்தை கொண்டு விளக்கத்தை பெறுதலும் கூடும் என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். வேறொன்றினால் பெற முடியாது அனுபவம். ஆதலினால் ஜீவகாருண்யத்தை ஜீவகாருண்யத்தை கொண்டு அருளை பெறுதல் கூடும், வேறு ஒன்றினாலும் பெற முடியாது, இது நிச்சயம் என்று வேறு பிரமாணம் வேண்டாம் என்று பெருமான் சொல்கிறார்கள். அருளை பெறுவதற்கு ஜீவகாருண்ய வழி ஆதலால் ஞான வழி என்பதும் சன்மார்க்கம் என்பதும் ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஜீவகாருண்யம் விளங்கும் போது அறிவும் அன்பும் உடனாக நின்று விளங்கும். அதனால் உபகார சக்தி விளங்கும். அந்த உபகார சக்தியால் எல்லா நன்மைகளும் தோன்றும். ஆகலின் புண்ணியம் என்பது ஜீவகாருண்யம் ஒன்றே என்றும் பாவம் என்பது ஜீவகாருண்யம் இல்லாமை ஒன்றே என்றும் அறிய வேண்டும். ஜீவகாரிய ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் வரும் விளக்கமே கடவுள் விளக்கம் என்றும், ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் வரும் இன்பமே கடவுள் இன்பம் என்றும், இவ்விளக்கத்தையும் இன்பத்தையும் பலனா பலகால் கண்டு அனுபவித்து பூர்த்தி அடைந்த சாத்தியர்களே ஜீவன் முக்தர் என்றும், அவர்களே கடவுளை அறிவால் அறிந்து கடவுள் மயம் ஆவார்கள் என்றும் சத்தியமாக அறிய வேண்டும் என்று பெருமான் சொல்கிறார்கள். ஆனால் ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்பது என் என்னவென்றால், ஜீவர்களுக்கு ஜீவர்கள் விஷயமாகிற உண்டாகிற ஆன்ம உருக்கத்தை கொண்டு தெய்வ வழிபாடு செய்து வாழ்தல் வேண்டும் என்று என்று அறிதல் வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஜீவர்கள் விஷயமாக ஆன்ம உருக்கம் நமக்கு எப்போது வரும் என்றால், ஜீ அந்த ஜீவர்கள் அந்த ஜீவர்களெல்லாம் உயிர் உயிர்களெல்லாம் பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை, இந்த ஏழு நாளை முதல் இவைகளால் வந்து அந்த ஜீவர்களெல்லாம் துன்பத்தை அனுபவிக்க நாம் கண்டபோதும் கேட்டபோதும் அவ்வாறு உண்டாகும் என்று அறிந்த போதாயினும் ஆன்ம உருக்கம் நமக்கு வந்து அவங்கள பார்த்து நமக்கு ஆன்ம உருக்கம் அப்போத்தான் உண்டாக. இந்த ஏழு நாளை உயிர்கள் கஷ்டப்படும் போது நாம் அவைகள் பார்த்து ஆன்ம உருக்கம் உண்டாகும் என்று வள்ளற் பெருமான் சொல்லுகிறார்கள். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.